Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த wayanadல ஏற்பட்ட அந்த நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி போயிருக்கு. பலருடைய உடல்கள் துண்டு துண்டாக எடுக்கப்படுறத நம்ம பார்க்குறோம். இன்னும் 240க்கும் மேலே உடல்கள் காணும்னு சொல்கிறாங்க, 40 பேரை காணும்னு சொல்கிறாங்க. இந்த தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி kerala எம்பிக்கள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் ஒரு குரல் கொடுத்துருந்தாங்க. இதை தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு தயக்கம் காட்டுகிறதாக kerala அமைச்சர் கே ராஜன் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க, மத்திய அரசுக்கு புரிதல் கிடையாதுன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது இந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி wayanadக்கு கொண்டு கேட்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு வந்தப்போ, திருநெல்வேலியில் வெள்ள பாதிப்பு வந்தப்போ அங்கேயும் நிறைய பேர் செத்தாங்க, 30-35 பேர் செத்தப்போ அப்போது வந்து வரலாறு காணாத மழை, இது பயங்கரமான ஒரு பாதிப்பு, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இதே கருத்து இதே கோரிக்கைக்கு தமிழகத்திலிருந்தும் போச்சு. சென்னை பாதிக்கப்பட்டப்போ இதே மாதிரி கருத்து போச்சு. இமாச்சல பிரதேசம் அந்த மாதிரி இடத்துல இருந்து இந்த மாதிரி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிலச்சரிவு ஆகி உயிர் சேதங்கள் அதிகமாகும் போது இதுக்கு கோரிக்கை கேட்கப்பட்டது. இதில் அடிப்படையில் மத்திய அரசுக்கு என்ன புரியலன்னா, மாநிலத்தில் இது மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து ஒரு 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 திட்டமோ ஒரு கொள்கையோ இன்னும் சிறப்பாக வடிவமாக அதை கொண்டு வந்து அமைச்சிருக்கும். அதாவது உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு 300 பேருக்கு மேலே இறந்து போயிடுறாங்க, இல்லை ஒரு 500 பேருக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு 300 பேர் இறந்துடுறாங்க, ஒரு 200 பேருக்கு வீடு போயிடுது, இல்லை மொத்த பாதிப்பு ஒரு 500 பேருக்கு மேலே இருந்தால் அது தேசிய பேரிடராக அறிவிப்பாகும். அப்படி தேசிய பேரிடராக அது அறிவித்தானால் அதை நாங்கள் அறிவிக்க வேண்டியதில்லை. அந்த மாநிலம் வந்து அவங்களுக்கு இவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க, இவ்வளோ பேருக்கு வீடு போயிருக்கு, இவ்வளோ பேர் வந்து வேலை வாய்ப்புகள்லாம் இல்லாமல் நிற்கிறாங்க. இந்த மூன்று தான் முக்கியமான தரவுகள். ஒன்று உடல் உயிரிழப்பு, இன்னொன்று வேலைவாய்ப்பு அது போகிறது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது, இன்னொன்று இருக்கிற வீடு காலியாகிறது. இந்த மூணு காரணிகளை வைத்து இந்த மூணு காரணிகளில் 300 பேருக்கு மேலே இறந்துருந்தால் ஃபஸ்ட்டு கேட்டகரி, ஒரு 200 பேருக்கு மேலே வீடு போயிருந்தால் அது ரெண்டாவது கேட்டகரி, ஒரு 500 பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அது மூணாவது கேட்டகரி. அந்த மாதிரி 1 2 3 கேட்டகரி வச்சு இது எல்லாமே பூர்த்தி ஆச்சு அப்படின்னா அது எந்த மாநிலமாக இருக்கட்டும், அது மகாராஷ்டிரமாக இருக்கட்டும், கர்நாடகமாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், எந்த மாநிலமாக இருந்தாலும் இதுதான் கேட்டகரி. இந்த கேட்டகரி ஆயிடுச்சுன்னா அது தேசிய பேரிடராக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி தேசிய பேரிடராக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உடனடி நிவாரணமாக ஒரு 2000 கோடி ரூபாய் விடுவிக்கப்படும். மற்ற ரூல்ஸ், எக்ஸிஸ்டிங் ரூல்ஸ், என்டிஆர்எஃப்ல இருக்கக்கூடிய national disaster response ஃபோர்ஸ்லையோ இல்லை ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ்லையோ அந்தந்த ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அவங்க மற்ற விஷயங்களை வந்து அவங்க ரெகுலராக அணுகலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து மழை பாதிப்பு வந்து பயிர்கள் நாசமாயிருக்கும், அதுவும் வந்து ஒரு பேரிடர் தான். ஆனால் அது தேசிய பேரிடர் இல்லை. அப்போது என்ன பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய agriculture secretary, revenue officers, district கலெக்டரெல்லாம் வந்துட்டு கடிதம் எழுதி மத்திய துறையிலேருந்து விவசாயத்துறையிலேருந்து அவங்க வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் கணக்கெடுத்து இதுக்கு என்ன நட்டமோ இந்த நட்டத்தை வந்து எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் காம்பன்சேஷனாக கொடுக்கணும் அப்படின்னு அந்த கடிதம் எழுதுறது, இந்த பணத்தை பேரிடர் கீழே இருக்கக்கூடிய அந்த பணத்தை கேட்டு வாங்குறது, அது எப்பயுமே போல் இருக்கும். இது வந்து நாங்கள் ஒரு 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 ஸ்பெஷல் ரூல்ஸாக, இது ஸ்பெஷல் நாம்ஸாக நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பிரச்சனையே கிடையாது. அப்போ என்ன ஆகிடும்? இல்லைங்க 200 பேர் இல்லை 300 பேர் இறந்துருந்தால் தான் தேசிய பேரிடராக சொல்ல முடியும். இங்கே ஒரு 150 பேர் தான் இறந்துருக்காங்க, அதனால் அது வராது, இந்த திட்டத்தில் வராது. நீங்கள் உங்கள் உள்துறை செயலாளரையோ இல்லை முதன்மை செயலாளரையோ நீங்கள் கடிதம் போட்டு மத்திய அரசனுடைய உங்கள் கோரிக்கைகளை உங்கள் பிரச்சனைகளை சொல்லி அதற்குண்டான நீங்கள் பணத்தை வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். ஏதோ காதில் விழுந்த மாதிரி செவிட்டு காதில் ஊதுன சங்கு மாதிரி இதை பற்றி அக்கறையே இல்லாமல் கடந்து போகிறதுன்றது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து மேலும் வந்து ஒரு ஒரு வருத்தத்துக்கு உள்ளாக்குது. அவங்க ஏன் இந்த வார்த்தைக்கு கேட்குறாங்கன்னா, தேசிய பேரிடராக அறிவிங்க அப்படின்னு ஏன் கேட்குறாங்கன்னா, ஒருவேளை ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தேசிய பேரிடராக அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதான் நட்புன்னா, அந்த மாதிரி wayanadல பிரச்சனைன்னா டக்குன்னு மத்திய அரசு ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி திமுக வந்து ஆள் அமைச்சது, திமுக ஆட்சி. இங்கே தமிழக அரசியல் இது திமுக ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தமிழக அரசு நிவாரணம் தொகை ஒரு 2 டீமு, மலையாளம் பேசக்கூடிய அதிகாரிகள், மருத்துவர்கள்லாம் போட்டு ஒரு குழுவாக பணத்தோடு அமிச்சாங்க. வெறுங்கையை வீசிட்டு போல, பணம் கூட வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள், மிஷினரியெல்லாம் போய் போனாங்க. அப்போது இப்போ ஒரு மத்திய அரசு வந்து இது தேசிய பேரிடராக அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு என்ன பண்ணார் அரவிந்த் கெஜ்ரிவால், நான் ஒரு 10 கோடி கொடுக்குறேன் தேசிய பேரிடர். பஞ்சாபில் இருக்கிற சிஎம் என்ன பண்ணார், ஜிஏ கொடுத்துட்டாரு. மண் என்ன பண்ணுவார், அவங்க தலைவர் கொடுத்தோன்னா அவர் 10 கோடி, நான் ஒரு 5 கோடி, நான் கொஞ்சம் மருந்து கொடுத்து அனுப்புகிறேன். அந்த உதவிகள் பெறுவதற்கும் அந்த துக்கத்தில் பங்கு கொள்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் பேருங்க உதவுங்கன்றதுக்கு தான் அதை கேட்குறாங்க.
இல்லை ஏன் அறிவிக்க தயங்குறாங்கிற பார்க்குறீங்க?
பணம் செலவு பண்ணோம்ல, வரியாக இருந்தால் வாங்கிக்கலாம், எந்த மாநிலமாக இருந்தாலும் பணம் செலவு பண்ணுறது எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் டெண்டர் தான் நிறைய விடுவோம். இந்த மாதிரி காம்பன்சேஷன்லாம் எங்களுக்கு கொடுக்குறது பிடிக்கிறது இல்லை. அது எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி. மேபி உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத்னா கொஞ்சம் பார்ப்போம். ஆனால் எங்கள் ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நாங்கள் சொன்னால் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதனால் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ தான் கத்தினாலும் நாங்கள் கிள்ளி தான் கொடுப்போம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு திட்டம், ஒரு வரைமுறையெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து தப்பிக்க முடியாது. இப்போ ஒரு பாலிசி, national disaster பாலிசி நீங்கள் கொண்டு வந்து அந்த பாலிசியில் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 300 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க, அது என்ன விதமான பாதிப்பாக இருக்கும் அப்படின்னா அதை வந்து இயற்கை பேரிடராக national disaster அறிவிச்சுட்டு அதற்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், இவ்வளோ உதவி கொடுக்கணும், ஹெலிகாப்டர் கொடுக்கணும், இராணுவத்துலேருந்து இவ்வளோ பேர் போகணும், அந்த இராணுவத்தில் போகிறவங்களோட செலவு மத்திய அரசு ஏற்றுக்கும், அவங்களுக்கு வந்து மத்திய சுகாதாரத்துறையும் பக்கத்தில் இருக்கிற மாநில சுகாதாரத்துறை மூலிமா இவ்வளோ டாக்டர்ஸ் அனுப்பப்படும். ஒரு வரைமுறை கொண்டு வரலாம்ல, ஒரு ரூல்ஸ் கொண்டு வரலாம்ல. மற்ற மண்ணாங்கட்டி வெங்காயத்துக்கெல்லாம் ரூல்ஸ் எடுத்துகிட்டு வரீங்க. ட்ரிபிள் தலாக் வேணுமா வேணாமா, சிஏஏ வேணுமா வேணாமா, ஜம்மு காஷ்மீரில் இருக்கணுமா ஆர்டிகல் 370 இருக்கக்கூடாதா, இந்த பணம் செல்லுமா செல்லாதா, மெடிக்ளைம் இன்சூரன்ஸுக்கு 18% GST, இதுக்கெல்லாம் ரூல்ஸ் கொண்டு வர தெரியுதா? மனுஷங்க கண்ணெதிரில் சாகுறாங்க. அப்போ நீங்கள் போட்டு வச்சிருக்கிற சட்டமானது திட்டமானது பத்தலை. பேரிடர் அடிக்கடி நடக்குது. ஒவ்வொரு பேரிடருக்கும் வந்து மத்திய அரசுக்கிட்ட ஐயா தாயான்னு கெஞ்சின்னு இருக்க முடியாது. வரி வாங்குறீங்கல்ல, எல்லா மாநிலத்துக்கும் துட்டு வாங்குறீங்களே, உங்களுக்கு அது தோணணும்ல. இதுதான் ரூல்ஸு, இதுதான் கைட்லைன். 50 பேர் பாதிக்கப்பட்டது, இப்போ நாளைக்கு புயல் வருது, ஒரு 150 படகு காணாம போயிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் வந்து கைட்லைன்ஸ் இருக்குது. ஒரு படகுக்கு இவ்வளவு காசு, நாட்டு படகாக இருந்தால் இவ்வளவு காசு, இந்த படகாக இருந்தால் காசு. அதே மாதிரி நெல்லுக்கும் சரி, பயிர் காப்பீடு வந்து இருக்கணும். பயிர் காப்பீடு இருந்துன்னா அதுக்கு ஒரு காம்பன்சேஷனு, இல்லை அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மத்திய துறையிலேருந்து வந்து பார்த்து கொடுக்குறாங்க. ஆனால் அது பேரிடரை அறிவிக்கும் போது ஒரு லம்சம் தொகை கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு திட்டம் இல்லை. வெள்ள பாதிப்பு வந்து முடிஞ்சிட்டு போனதுக்கப்புறமா 10 நாள் 15 நாள் கழிச்சு அந்த டீம் வரும், மத்திய டீம். அது அப்படியே VVIP மாதிரி வரும், பேண்ட்டு ஷூலாம் போட்டுன்னு பந்தாவா ஏர்போர்ட்டில் போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அவங்க வந்து வந்தோடனே அப்படியே போக மாட்டாங்க ஃபீல்டுக்கு. 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு டீ காபி டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு காலையில் கான்டினென்டல் பிரேக்ஃபாஸ்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த திருப்பி அந்த கொண்டை வச்ச லைட்டில் போவோம். அப்புறம் கலெக்டர் போயிட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வச்சுருப்பார். போய் பார்த்தா அந்த இடிஞ்சு விட்டு அந்த செவுரு தான் இருக்கும். ஓகே, அப்புறம் அங்கே வந்து நெல் படுத்து கிடக்கும், அதை ஒருத்தர் பிடிச்சி இப்படி இப்படி நிமித்தி காட்டுவாங்க. ஓகே, அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துக்குவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வலிக்குது. அப்புறம் மறுநாள் அதே ரிப்பீட்டு, வந்தாங்க பார்த்தாங்க சென்றாங்க ஃபோட்டோ எடுத்தாங்க ரிப்பீட்டு, வந்தாங்க பார்த்தாங்க சென்றாங்க ஃபோட்டோ எடுத்தாங்க ரிப்பீட்டு. போயிட்டு ஐயா போனால் அது ஜி கிட்ட மேலே போய் சொல்லுவார். எப்போ வரும் அது ஜி சொல்லுவார். அப்போ நீங்கள் ஜி எதுக்கு ஜி வந்தீங்க, 15 நாள் கழிச்சு தெரியாது. இதுதான் இந்த NDRFோட போக்கு. இது எல்லா ஆட்சியிலையும் இப்படி தான் நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸை போட்டு நீங்கள் பண்ணுங்கள். அந்த கைட்லைன்ஸ் வந்து ஏன் அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கோ இல்லை உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஐயா அமித்ஷாக்கோ இல்லை ஐயா மோடிஜி போன்றவர்களுக்கு தெரியறதில்லை, புரியறதில்லை. பண்ணிட்டா எந்த கமிட்டியும் வந்து பார்க்க வேண்டியதில்லை. பா 400 பேர் செத்து போயிருக்கிறாங்கன்றாங்க. ட்ரெயின் ஆக்சிடென்ட் கூட வச்சுக்கோங்க. இப்போ ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட்டில் 400 பேர் சாகுறாங்கன்னா எதனா ஒரு ஸ்டேட்டில் 300 பேருக்கு மேலே செத்துருக்குறாங்க. இப்போ பீகார்லேருந்து போனவங்க 300 பேர் இறந்துருக்குறாங்கன்னா பீகாருக்கு இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் மூலிமா national disaster through train accident, அந்த ஃபேமிலியை கணக்கு எடுக்கு, இந்த ஃபேமிலிக்கு கூப்பிடு, என்ன காம்பன்சேஷன் என்ன கொடுக்கணும், வேலை கொடுக்க போறியா, இல்லை பணம் கொடுக்க போகிறீங்களா, இல்லை வேறு எதனா மாற்று அவங்களுக்கு செய்கிறீங்களா, எதனா இருக்கா? கிடையாது. அப்போது இதெல்லாம் பண்ணாதான் மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே பொறுப்பு எடுத்துக்கிறீங்க? 9 ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. டிசாஸ்டரில் 2 வகை, ஒன்று இயற்கை சீற்றிடம், ஒன்று மனிதர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இப்போ இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்துட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகிடுது, ஒரு பிரச்சனை ஆகிடுது, ஒரு ஆற்றுல வந்து விழுந்துது ஒரு வண்டி. இப்போ யார் பொறுப்பு அதுக்கு? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? துட்டு வண்டி வாங்குறீங்க, GST வாங்குறீங்கல்ல ட்ரெயினில் போகும்போது, அப்போது செத்து போயிட்டா காம்பன்சேஷன் கொடுக்க மாட்டீங்களா?
உங்களுக்கு வண்டி நாங்கள் பண்ண இன்சூரன்ஸில் ஜிஎஸ்டி உங்களுக்கு கொடுக்கணும். உங்கள் வண்டியில் போகிறோமே, எங்களுக்கு என்ன இன்சூரன்ஸு? மத்திய அரசை நம்பி தானே போகிறோம். எங்களுக்கு என்ன, எங்கள் உயிருக்கு என்ன கேரண்டி, எங்களுக்கு என்ன இன்சூரன்ஸ்? இப்போ இப்படி திருப்பி பண்ணுங்க, அதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து அந்த மக்கள் எண்ணோட்டம், மக்கள் நலன், மக்கள் சிந்தனை இருந்தால் இதெல்லாம் வரும். இவர்களுக்கு இல்லை, அதனால் வராது.
rahul gandhi அவர்கள் தொடர்ந்து 2 நாட்களுக்கு மேலாக wayanadல அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி சார்பில் 100 வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே என்னுடைய தந்தை இறந்தது போல் நான் ஒரு சோகத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு உணர்வுபூர்வமான விஷயங்களை பேசியிருந்தார். ஆனால் ஒன்றிய அரசு இன்னும் அந்த wayanad மக்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு ஆதரவான குரலோ ஒரு பேரிடர் நிவாரண நிதியோ எதுவுமே ஒரு அறிவிக்காத நிலையில் இருக்குது. இதற்கு பின்னாடி பல்வேறு அரசியல் காரணங்கள் சொல்லப்படுது. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து <clears throat> ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, இயற்கை பேரிடர்கள் வருகிறது என்றால் மத்திய அரசு எவ்வாறு அதை அணுகுகிறது, அதற்கு உண்டான காம்பன்சேஷன் இல்லை அதற்கு உண்டான அந்த தொகை கொடுக்கறது, அந்த வேலைகளை துரிதப்படுத்துகிற அந்த விதம், அது ஒரு பார்வை. இரண்டாவது பார்வை வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் இதற்கு அப்புறமா நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குது அரசாங்கம், அது மாநில அரசும் மத்திய அரசும். இப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே வந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வை, ஒரு பெரிய புரிதல் வந்து நமக்கு இல்லை அப்படின்ற அந்த அளவுக்கு நம்ம போகலாம். இது எப்படி நம்ம இது வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கை பேரிடர்கள் வந்து இப்பொழுது புதுசு கிடையாது. முன்னாடிலாம் வந்து 10 வருஷத்துக்கு ஒன்று நடக்கும். ஒரு சுனாமி வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் ஒரு வெள்ளம் வரும், அதற்கப்புறம் தான் ஒரு ஒரு பேரிடர் வரும். இந்த மலைகள் உருண்டு விழுறது, இந்த நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், லேண்ட்ஸ்லைட்ஸ்லாம் இப்போ பார்த்திங்கன்னா இது அடிக்கடி நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு keralaவில் நடந்திருக்கு. keralaவில் நடந்துகிட்ருக்க அதே நேரத்தில் ஹிமாச்சலில் நடக்குது. ஹிமாச்சல் முடிஞ்சால் அதுக்கப்புறம் வேறு ஒரு மலையில் நடக்குது, ஹிமாலயாஸில். அதுக்கப்புறம் திருப்பி மேற்கு தொடர்ச்சி மலையில் எங்கன்னா ஒரு இடத்துல நடக்குது. கர்நாடகத்தில் பார்க்குறோம், தமிழ்நாட்டில் ஊட்டியில் ஒரு சில இடத்துல வருது. அப்போ இந்த இயற்கை பேரிடர்கள் வந்து இப்பொழுது அடிக்கடி அந்த தாக்குதல் வருது. உதாரணத்துக்கு இந்த மழை பாதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் பார்த்தோம், தென்காசியில் பார்த்தோம். வரலாறு காணாத மழையெல்லாம் தூத்துக்குடி ரெக்கார்ட் பண்ணுச்சு. சென்னையை பொறுத்தவரையிலும் அடிக்கடி வெள்ள பாதிப்பு என்பது வருகிறது. தலைநகர் டெல்லியில் வரலாறு காணாத மழை பெய்ததுனால மக்கள் வந்து அங்கே எப்படி ஷாக் அடித்து இறந்தது, ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்குள்ளே தண்ணி போயிருக்கு. அதேமாதிரி மகாராஷ்டிராவும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை இந்த சமீப காலத்தில் சந்திச்சு. நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 1.5-2 வருடங்களில் நடந்த விஷயங்கள். அப்போது இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு பட்ஜெட்டில் வந்து அதற்கு அதிகமான பணம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கன்னா பண்ணலை. இயற்கை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அந்த மாதிரி வரும்பொழுது அங்கே வந்து மேக்சிமம் எந்த அளவுக்கு ரெஸ்கியூ ரிலீஃப் ஒர்க் பண்ணி மக்களை போராட்டம் அதை மீட்டெடுக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து மத்திய அரசு வந்து இந்த இராணுவ கூட இருக்கிறதுனால தப்பிச்சிக்குது. இராணுவம் இல்லை உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் எதுனா ஒன்றத்தை கூட்டு வந்துட்டு இப்போ அதில் ட்ரெயின்டானவங்கெல்லாம் இருப்பாங்க. NDRF இருக்குது, SDRF இருக்குது, நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ், அந்த மாதிரி ஆளை வச்சு உயிர் சேதங்களை குறைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செய்கிறாங்க. மற்றபடி தொலைநோக்கு பார்வையில் அந்த மக்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாது, அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கு ஒரு பார்வையில் அதற்கு போதிய நிதி ஒதுக்கலைன்றது அது தமிழகமே ஒரு சாட்சி. இப்போ அதன் அடிப்படையில் கேரளாவை பொறுத்தவரையிலும் இன்னும் வந்து அங்கே வந்து சீனியர் மினிஸ்டர்ஸ் ஐயா அதில் முதல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோ இல்லை amitshah அவர்களோ இன்னும் போய் அந்த மக்களை பார்த்து அவர்களுக்கு உண்டான அந்த பாதிப்பு என்ன ஏதுன்னு கேட்டு பெரிய அளவில் இன்னும் எந்த உதவியும் செய்யலை. ஆனால் இந்த சைடு வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் rahul gandhi வந்து போய் பார்த்து wayanad மக்களுக்கு வந்து அவரால் முடிஞ்சது அவர் ஆறுதல் கூறுறது, priyanka gandhi அவர்கள் அந்த அந்த பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஒரு ஆறுதல் கூறுறது ஆகட்டும், அப்புறம் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு 100 வீடு கட்டித்தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட கூட கட்டி கொடுத்தா அந்த மக்களுக்கு அது தேவைப்படுகிறது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு wayanad மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அந்த போக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தோம் ஒன்றிய அரசு வந்து இன்னும் கொஞ்சம் துரிதம் காட்டணும், இன்னும் கொஞ்சம் இது ஈடுபாடுகள் காட்டணும். இப்போது உதாரண திட்டம் என்பது எப்படி இருக்கணும்னா, இப்போ wayanadல நிறைய பேர் rahul gandhi கிட்ட சொன்ன அந்த வார்த்தைகளோ இல்லை அங்கே போகிற பத்திரிகையாளர்கள்கிட்ட சொல்கிற வார்த்தை என்னென்னா, இனிமேல்ட்டு எங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதாவது பாதிப்பு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு. ஒரு 2-3 எடுத்துக்காட்டுகளோடு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு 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 மூதாட்டியார், பேரை, அப்புறம் ஒரு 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 சின்ன குழந்தை, இவங்களெல்லாம் வச்சு அப்படியே குடும்பத்தோடு தப்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, வீடு செவுரெல்லாம் வந்து அப்படி அப்படியே உடையுது, கூரை வந்து உழுது, இந்த குழந்தை மேலே உழுது, அந்த கை இந்த அம்மாவுக்கு ஃப்ராக்சர் ஆகுது. அதெல்லாம் மீறி அவங்க அப்படியே வெள்ளத்தில் போய் ஒரு மலை மேலே ஏறி போய் நிற்கிறாங்க. திரும்பி பார்த்தா ஒரு ஒரு 15 அடி 20 அடியில் ஒரு 3 யானை இருக்குது. இப்போ ராப்பகல் அந்த நைட்டு பூரா அந்த யானையோட கண்ணை பார்த்துக்கிட்டே அவங்க வந்து பயத்தில் வந்து வேண்டிக்கிட்டு, எப்பா இப்போ தான் ஒரு ஒரு இதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கோம், ஒரு பெரிய சோதனையிலேருந்து எங்களை இன்னொரு ஒரு மறுபடியும் எங்கள் மரண பயத்தை காட்டிடாத அப்படின்ற மாதிரி அந்த யானை கண்ணை பார்த்துக்கிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்புறம் மறுநாள் காப்பாற்றப்படுறாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு இளைஞன் வந்து தன்னுடைய பாட்டியை காப்பாற்றிடுறான். பட் அம்மாவை வந்து கண்ணெதிரில் வந்து காப்பாற்ற முடியாமல் அடிச்சுட்டு போகிறத பார்த்துட்டு அந்த இளைஞனால் இன்னும் வந்து அவனுக்கு வந்து ஒரு ஒரு அந்த நார்மல் லைஃபுக்கு வர முடியல, அந்த அந்த துயரத்துலேருந்து அவனால் மீள முடியல. இது ஒரு கதை. இன்னொன்று வந்து ஒரு ஒரு டீனேஜ் பொண்ணோட சடலம் கிடைக்கிது, ஒரு 20-22 கிலோமீட்டர் தள்ளி. சடலத்தை எடுத்துகிட்டு வந்து அடக்கம் பண்ணணும் போது 4 குடும்பத்தை சார்ந்தவங்க இது எங்கள் குழந்தை எங்கள் குழந்தைன்னு கேட்குறாங்க. இப்போ இது யாரோட குழந்தை, இது எப்படி முடிவுக்கு வர்றதுன்னு தெரியல. பாதி உடல்கள் சின்ன பின்னமாக போய் எது யாரோட உடல்னு தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறாங்க மக்கள். அதாவது தங்களோட பிள்ளைகள் வந்து உயிரோடு கிடைப்பாங்க அப்படின்னு அந்த அந்த எண்ணோட்டம், அந்த எதிர்பார்ப்பு போய் அட்லீஸ்ட் பிணங்கள் கிடைக்காதா, அதை ஒரு நல்லடக்கம் செய்ய முடியாதா அப்படின்ற அந்த மிக மோசமான ஒரு மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நம்ம DNA test வேணால் எடுத்து பார்த்து ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்துக்கு வராங்க. இதுதான் அங்கே இருக்கிற நிலை.
அப்போ இதனுடைய தீவிரத்தன்மை பார்க்கும்பொழுது இந்த மக்கள் யாருமே வந்து அங்கே திரும்பி போய் வாழணும், அங்கே இருக்கணுன்ற அந்த எண்ணோட்டத்துக்கு அவங்க போகலை. அப்போ அரசாங்கமானது, குறிப்பாக மத்திய அரசு என்ன பண்ணலான்னா, ஏன் நான் மத்திய அரசு இங்கே அழுத்தமாக சொல்கிறேன்னா, அதிகமான வரி வசூல் வந்து மக்களிடமிருந்து பெறுவது மத்திய அரசு. அதிகமான நிதி பணி வர்த்தனை, உங்களுக்கு GST மாதத்துக்கு 2 லட்சம் கோடி கிட்டத்தட்ட அந்த மாதிரி வசூல் எல்லாமே மத்திய அரசு தான் பண்ணுது. அப்போ மத்திய அரசு அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஒன் டைம் ரிலீஃப் பேக்கேஜ், அதாவது இப்போ இந்த wayanadல எங்களுக்கு இருக்க இனி இஷ்டம் இல்லை, இந்த இடத்த விட்டு நாங்கள் வேறு இடம் மாறி போகிறோம். அப்படி போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நிலம், அதில் ஒரு சின்ன ஒரு வீடு, அது வந்து ஒரு ஒரு பெரிய வீடாக இல்லாமல் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்லேயோ இல்லை ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்லேயோ அந்த மாதிரி ஒரு சிறிய வீடாக கொடுத்து அதை சுற்றி ஒரு சின்ன ஒரு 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 கால் கிரவுண்டு, இல்லை அது கம்மியாக இருக்கலாம், கூட இருக்கலாம், அதை பற்றி அது அரசாங்கத்தோட முடிவு. இல்லை அது வந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டாக கூட இருக்கலாம், அதுக்குள்ளே நான் போகலை. ஆனால் வீடுன்னு ஒன்று, வாழறதுக்கு ஒரு இடம்னு சொல்லிட்டு இதில் பாதிக்கப்பட்டவங்களை கணக்கெடுத்து யார் யாரெல்லாம் வந்து இந்த மலையிலேருந்து நீங்கள் வந்து வேறு இடம் போக விரும்புகிறீங்களோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மாற்று இடம் தரோம், அங்கே வந்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரப்படும், உங்களுக்கு வந்து அங்கே உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உண்டான திட்டங்கள், அந்த மாதிரி ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, இப்போது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ புலிகள் சரணாலயம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மனிதர்கள் யாருன்னா இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்க வேறு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, NTCA மூலிமா வந்து தராங்க. வேறு வேறு ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க, கோர் ஏரியாவை விட்டு. அந்த மாதிரி இதையுமே ஒரு சிறப்பு திட்டமாக எடுத்து அந்த மாதிரி ஒரு திட்டம் ஒன்று போடலாம் மத்திய அரசு. இரண்டாவது வந்து இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி இந்த ஃப்ரெஜைல் ஈகோ சிஸ்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மண் சரிவு வரக்கூடிய இடங்கள், அப்புறம் பாறைகள் உருண்டு விழக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது, அப்புறம் வெள்ள பாதிப்புக்குள்ளாகிற இடங்கள், அதெல்லாம் எது எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்துட்டு இனிமேல்ட்டு இந்த ரெசார்ட்டு, கெஸ்ட் ஹவுஸ் இதெல்லாம் எதுவும் கட்டாமல், முடிஞ்சால் அப்படி டூரிசம் பண்ணணும் அப்படின்னா அது வனத்துறையால் இல்லை டூரிசம் டிபார்ட்மெண்ட்டால் ஒண்டி கட்டப்படுற கட்டடங்களாக இருக்கணும். அதற்கு வந்து ஒரு ஒரு வழிமுறைகள் இருக்கணும். முடிந்த அளவுக்கு அதில் வந்து சிமெண்ட்டு, காங்க்ரீட் இந்த மாதிரி இல்லாமல் மரத்தில் கட்டக்கூடிய கட்டடங்களாக இருந்ததுன்னா அதனுடைய சேதாரம் வந்து குறையும். உதாரணத்துக்கு வெள்ள பாதிப்பு வருதுன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு மரத்தில் ஒரு கட்டடம் கட்டுறீங்கன்னா அது பெருச அளவுக்கு இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்ததுனால பாதிப்பு இருக்காது. அந்த மரத்து மேலேயே கூட உட்காந்து அவங்க ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த டேஞ்சர் என்னன்றது தெரிஞ்சிடும். அப்போ இது மாதிரி அந்த இயற்கை சீற்றத்தோட அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க கையாளணும். இது மத்திய அரசு வந்து இந்த விஷயத்தில் வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு வரலாறு காணாத ஒரு சம்பவம் நடந்தது, அது நடந்தது முடிஞ்சது போச்சு அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தணும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.